பாட்டில் தண்ணீர் குடிக்கும் குடும்பமா நீங்க? மறந்தும் இதை ஒரு நொடி கூட செய்யாதீர்கள். அன்றாட வாழ்க்கைக்கு நாம் பயன்படுத்தும் பொருட்களின் மூலம் நமக்கு பிரச்சனை வரும் என்று தெரிந்தும் அதனை நாம் மீண்டும் மீண்டும் பயன்படுத்துவதால் ஒரு கட்டத்தில் நமது உயிருக்கே ஆபத்தாக வந்து முடியும். தண்ணீர் குடிக்காமல் நாம் வாழ்வதை கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. உடலில் போதுமான நீர்ச்சத்து இல்லாவிட்டால் பல நோய்கள் ஏற்படும் அபாயம் இருப்பது நமக்கு தெரியும். ஆனால் தண்ணீர் குடிப்பது எவ்வளவு முக்கியமோ அந்த தண்ணீரை சேமித்து வைக்க மற்றும் குடிக்க நாம் பயன்படுத்தும் பொருட்களை சரியாக தேர்வு செய்வதும் முக்கியம். இன்றைய நவீன காலகட்டத்தில் பாட்டில் தண்ணீர் மிகவும் பிரபலமாகிறது. ஆராய்ச்சியில் ஒவ்வொரு ஆண்டும் மில்லியன் கணக்கான மக்கள் பாட்டில் தண்ணீரை தான் வாங்குகிறார்கள். எங்கே போனாலும் இது எளிதில் கிடைப்பதால் இதன் பயன்பாடு சாதாரணமாகிவிட்டது. அலுவலகத்தில் ஒரே வாட்டர் கேனை பயன்படுத்துவதும் வெளியூருக்கு செல்லும் போது கடையில் வாட்டர் can வாங்கிக் கொண்டு அதனை மாதம் கடந்து பயன்படுத்துவதால் பல ஆபத்து இருப்பதாக தெரியவந்துள்ளது. வாட்டர் பாட்டிலில் ஒரு சிப் குடித்தவுடன் உங்கள் உதடு மற்றும் வாய் பகுதியில் நுண்ணுயிரிகள் பெருகத் தொடங்குகின்றன. எனவே பாட்டிலில் அடைக்கப்பட்ட பழைய தண்ணீரில் ஏராளமான நுண்ணுயிரிகள் உள்ளன. உங்கள் தண்ணீர் பாட்டிலை தேர்ந்தெடுப்பதற்கு முன் உங்கள் வாழ்க்கை முறையை கவனத்தில் கொள்ளுங்கள். இன்றைய தண்ணீர் பாட்டில்கள் வெவ்வேறு பொருட்களில் வருகின்றன. கண்ணாடி கோப்பையில் தண்ணீர் அடைத்து வைத்திருந்தால் ஒரு நாளுக்குள் நுண்ணுயிரிகள் வளரத் தொடங்கிவிடுகின்றன. இதனை நாம் பயன்படுத்துவதால் நமக்கு புற்றுநோய் பிரச்சனை வர வாய்ப்பு இருப்பதாக ஆய்வில் தெரியவந்துள்ளது. பிளாஸ்டிக் கேன்களில் ஆங்காங்கே கடைகளில் விற்பனை செய்யப்படும் தண்ணீரை வாங்கி பருகி வருகிறோம். இதுதான் தூய்மையான குடிநீர் என்ற பிம்பம் நம்மிடையே கட்டமைக்கப்பட்டிருப்பதே இதற்கு காரணமாகும். பிளாஸ்டிக்குகளில் சேர்க்கப்படும் பொருட்களான பித்தலேட்டுகள் வாட்டர் பாட்டில் புற்றுநோய்க்கான அதிக ஆபத்து இருப்பதாக தெரிய வந்துள்ளது. முடிந்தவரை பாட்டில் தண்ணீரை பயன்படுத்துவதை தவிர்ப்பது நல்லது என்கிறது ஆராய்ச்சிகள். இதனை முற்றிலுமாக தவிர்க்க செம்பு வாட்டர் கேனை பயன்படுத்துவதால் நமது உடலுக்கு பல நன்மைகளை கொடுக்கிறது. செம்பு பாத்திரத்தில் நிரப்பி வைத்த தண்ணீரில் உள்ள பாக்டீரியாக்கள் நான்கு மணி நேரத்தில் கொல்லப்படுகிறது. செம்பு பாத்திரத்தில் தண்ணீர் வைத்து குடித்தால் இருமல், இரைப்பு நோய் வருவது குறையும். தைராய்டு போன்ற பிரச்சனைகள் குறைய வாய்ப்புள்ளது. உடலில் உள்ள இரத்த சிவப்பு அணுக்கள் உற்பத்தி அதிகரிக்க தாமிரம் உதவுகிறது. பெண்கள் கர்ப்பமாக இருக்கும் போது தாமிரத்தில் உள்ள தண்ணீரை குடித்தால் நோய் தொற்று ஏற்படுவதை தவிர்க்கலாம். இதன் காரணமாகவே ஹோட்டலில் கூட அலுமினிய பாத்திரத்திற்கு பதிலாக செம்பு கலங்க பாத்திரத்தை குடிநீருக்காக வைத்திருப்பார்கள். இதனை பயன்படுத்துவதால் புற்றுநோயை தவிர்த்து ஆரோக்கியமாக வாழலாம். அலுவலகம் மற்றும் சுற்றுப்பயணம் செல்லும் போது பிளாஸ்டிக் சம்பந்தமான வாட்டர் பாட்டில்களை தவிர்த்து செம்பு கலந்த பாத்திரத்தை பயன்படுத்த ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். பிளாஸ்டிக்கை தவிர்ப்பதால் நமது தலைமுறைக்கும் பாதுகாப்பான உலகத்தை விட்டுச் செல்வோம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.